வணக்கம் ஜெயன். இன்னைக்கு ட்ரம்ப் அவர்களுடைய முதல் உரை, அதாவது இரண்டாவது முறை பதவியேற்ற பிறகு அமெரிக்கன் காங்கிரஸ் நடத்தின ஒரு முதல் உரையில சில முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் டைரக்ஷன்ஸ் வந்து நமக்கு தெளிவாக தெரியுது. வரக்கூடிய நான்கு வருட காலம் அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கை எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான அரசியல் அவங்க முன்னெடுக்க போறாங்க, அதோடைய தாக்கம் நம்ம நாட்டு மேல என்ன இருக்கும், நம்மளுடைய ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரிஃபரன்சஸ் எப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில்டு காணொலி தான் இது. ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் பீஸ் டீல் கிட்டத்தட்ட வந்துருச்சு, ரஷ்யா ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, எங்களுக்கு அமைதி வேணும்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு காணொலி இதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தேன். ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்புக்கு எழுதின கடிதத்தை அதோட ஜஸ்ட் அவர் வாசிச்சு காமிக்கிறார். என்னோட தலைமையை ஏற்று, அமெரிக்காவோட தலைமையை ஏற்று பேச்சுவார்த்தைக்கு நான் வர தயார், எப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கனாலும் ஒரு நிரந்தர அமைதிக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், நெகோசியேஷன் டேபிளுக்கு நாங்கள் வர தயார். அங்கே நான் இன்னைக்கு ஓவல் ஆஃபீஸில் நடந்த சம்பவம் ரிக்ரெட்டபிள், அது வருந்த வருத்தத்தக்கது. இனி வரக்கூடிய காலங்களில் ட்ரம்ப்போட தலைமையை ஏற்று நாங்கள் இணங்கி வரோம். மினரல் டீல் நீங்கள் எப்போ சொன்னாலும் சரி நாங்கள் வந்து கையெழுத்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ ரெண்டு பார்ட்டியும் ரெடியாக இருக்காங்க, அமைதியை நான் நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கேட்குறீங்க எப்போ இந்த அமைதி ஒப்பந்தம் அப்படின்ட்டு ஒரு வழியாக போர் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய வரலாற்றை தெரிஞ்சு தெரிய வரலாற்றுடைய ஹிஸ்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றில் சில முக்கியமான நிகழ்வுகள் தெரியும். இதெல்லாம் கோர்வையாக பார்த்து தான் நம்ம வந்து ஒரு யூகத்துக்கு வர முடியும் இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட எஸ்டிமேட் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள இந்த பிரச்சனை முடிஞ்சு இந்த போர் முடிவுக்கு வரும் அப்படின்றத நம்ம தீர்க்கமாக நம்புறேன். நான் நம்புறேன், மேபி நான் தப்பாக கூட இருக்கலாம். அடுத்தது அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து திரும்பவும் அதை வந்து எடுத்திருக்காரு. கிரீன்லாந்து அமெரிக்காவோட சேர்ந்தா நாங்கள் வரவேற்கிறோம். அமெரிக்காவுடைய லாங் டேர்ம் செக்யூரிட்டிக்கு கிரீன்லாந்து ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு அம்சம்னு சொல்லிட்டு. ஸோ கிரீன்லாந்து பற்றி அவர் முதல் முறையாக பதவி ஏற்கும் போது இருபதாம் தேதிக்கு பேசினதுக்கும் இப்போ பேசினதுக்கும் டோன் எதுவுமே சேஞ்ச் ஆகல. கிரீன்லாண்டை எடுக்கணும், இது ஜஸ்ட் ஒரு ரெட்டோரிக்காக நம்ம பார்க்காம அதில் அமெரிக்கா இனி வரக்கூடிய காலங்களில் சீரியஸாக இறங்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ கிரீன்லாண்டை கை வைக்கும் பொழுது அதில் நேரடியாக அமெரிக்காவுடைய பகமை பெறக்கூடிய நாடு அப்படின்றது அவங்களுடைய ஃப்ரெண்ட்மீஸ்ன்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஐரோப்பிய நாடான டென்மார்க். இப்போ டென்மார்க் படையெடுத்து போய் அமெரிக்காவை தடுக்க முடியுமானா முடியாது. இப்போ இந்த ஐரோப்பிய நாடுகள் கூட்டமைப்பு டென்மார்க்கோடைய இந்த பிரச்சனைக்கு, கிரீன்லாண்டோட பிரச்சனைக்கு எப்படி மூவ் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அமெரிக்கா ஐரோப்பாவோட உறவு இங்கிருந்து இன்னமும் சரியும் அப்படின்றதான் இந்த ஒரு நிகழ்வுல. ஏன்னா அமெரிக்காவோட அஜெண்டா அது மாதிரி. கிரீன்லாண்டோடைய ஒரு பிரதமர் ஒரு எழுபதாயிரம் பேர் தாங்க இருக்காங்க. அந்த நாட்டுடைய பிரதமர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு அமெரிக்கர்களாக விருப்பம் இல்லை, thank you அப்படின்றாரு. பட் அமெரிக்காவோடைய படைபலத்துக்கு இது எங்கேயுமே கிட்ட கூட வரல. இப்போ டென்மார்க் அவசர அவசரமாக அவங்க டிஃபென்ஸ் பட்ஜெட்லாம் அதிகப்படுத்துறாங்க. வரக்கூடிய காலத்துல அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் உண்டான ரைவல்ரி இது நாள் வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரே பிளாக்காக தான் நம்ம வெஸ்டர்ன் பிளாக்னு நம்ம சொல்லுவோம், இல்லை மேலை நாடுகள் நீங்கள் எல்லாம் ஊடகங்கள் சொல்லுவாங்க. அது இனிமே மாறப்போகுது.
மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட்ஸ் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் வரும் அப்படின்றது தான் இந்த இவங்களோட எடுக்கக்கூடிய அஜெண்டா வந்து காமிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பனாமா கெனால். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச கதையை கதையா சைனாவுடைய துறைமுக ஆப்ரேஷன்ஸ் இன்னைக்கு பனாமால இருக்கிறது அவருக்கு ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஈகோ இஷ்யூவாகவே இருக்கு. ஸோ பனாமாவை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. பனாமாவோட அதிபர் இதற்கு எதிர்குரல் தெரிவிச்சிருக்காரு. இந்த பிரச்சனையை ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் கிளப்பும் போது உடனடியாக அமே சைனாவோட போட்ட அந்த ஒப்பந்தத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் போட்ட ஒப்பந்தத்தை இனி நாங்கள் புதுப்பிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சைனாவை பனாமா கழட்டி விட்டாங்க. அதன் பிறகும் இப்பவும் அவர் தீர்க்கமாக சொல்றாரு. ஸோ பனாமா கெனால இவங்க கையில் எடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது வெகு தொலைவில் இல்லை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பனாமாவை ஒட்டி இருக்கக்கூடிய வட மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் இந்த ப்ரெஷர் கண்டிப்பாக வரும். நாளைக்கு இன்னொரு தீவையும் ட்ரம்ப் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ இந்த நாடுகளுடைய உறவும் அமெரிக்காவோட அப்படின்றது கொஞ்சம் ஸ்ட்ரெயின்டாக தான் இருக்கும். பனாமா கெனலை விட்டு சீனா முழுவதும் வெளியேறினால் சீனாவும் இப்போ ரீகாலிபிரேட் பண்ணக்கூடிய, ஏன்னா அவங்களுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்றது இந்த உல்ஃபாரியர் டிப்ளமசி, பணத்தை கொடுத்து சீனாவுடைய சிபெக் ப்ராஜெக்ட் உங்களோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவை சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பிரிட்ஜை கட்டித்தரேன், அந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் என்கிட்ட இருந்து கடனாக வாங்கிக்கோங்க, அந்த பிரிட்ஜை நான் என்னோட நிறுவனம் வந்து கட்டி கொடுக்கும். அதாவது என்னோட இந்த பாக்கெட்லேருந்து இந்த பாக்கெட்குள்ளே போட்டுட்டு உங்களுக்கு ஒரு பிரிட்ஜை நான் கட்டி கொடுக்குறேன், அதில் வரக்கூடிய லாஸ் உங்களோட பொறுப்பு, லாபம் வந்தால் என்னோடது, லாஸ் ஆகி அதில் நஷ்டமாகி நீங்கள் வந்து வரி வட்டியை கட்டல, எனக்கு அசலை கொடுக்கல அப்படின்னா அந்த பிரிட்ஜ் என்னோடது. ஸோ இந்த பிரின்சிபலை பேஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு வருடம் சீனா வந்து ஒரு உலகம் முழுக்க ஒரு கடுமையான ஆதிக்கத்தை செலுத்திட்டு வராங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாடல் இந்த சிறு சிறு தீவு நாடுகள் கண்டிப்பாக அவங்களும் நூறு ஒரு முறைக்கு நூறு முறை யோசிப்பாங்க. இனி சைனா மாற்றி யோசிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அவங்க என்ன பாலிசி எடுக்கிறாங்கன்றதை இப்போ நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளை நேரடியாக பாதிக்கக்கூடிய வித ஒரு இது ரெசிப்ரோக்கல் டாரிஃப். நீ எனக்கு பத்து ரூபா இறக்குமதி விதிச்சுன்னா நான் உனக்கு பத்து ரூபா இறக்குமதி விதிக்கிறேன்ட்டு ஏப்ரல்ல இருந்து இந்த இறக்குமதி நாலாம் தேதி நினைக்கிறேன், அன்னிலிருந்து இந்த இறக்குமதி விதியை வரியை அவர் கொண்டு வராரு. ஸோ இந்தியாவுடைய ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு அதில் பல செக்டர்ஸ் இருக்குது, பல இது இருக்குது, மருந்துகள் இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரீஸ் நிச்சயமாக ஷார்ட் டேர்மில் பாதிக்கப்படும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல சில இடத்துல அமெரிக்காவுக்கு பேக் ஃபயர் ஆகும். உதாரணத்துக்கு ஜென்ரிக் மெடிசன்ஸ் சொல்லக்கூடிய காமன் மெடிசன்ஸ், நம்ம வாங்கக்கூடிய மருந்துகள், பேராசெட்டமால் போன்ற விஷயம், இது எல்லாமே இந்திய நிறுவனங்கள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோடைய வரி அவங்க அதிகப்படுத்தினாங்க, நாளை இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி கொண்டு போறாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய common people, middle class, lower middle class இது கடுமையாக பாதிக்கும். அவங்க தான் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியாவுடைய பல நடவடிக்கைகள் நம்ம கொஞ்சம் முன் கொஞ்சம் உஷாராகி சில இடங்கள்ல நம்ம இறங்கி போக வேண்டிய இடத்துல நம்ம இறங்கி போயிருக்கோம். அதையும் மீறி இந்த தடை வருது. இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள இந்திய அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்தோட உட்காந்து இது எப்படி சால்வ் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதற்கு மீறி அந்த பொருளாதார தடைகள் வரும்பொழுது இந்தியா வேற ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுக்கு தான் நான் உங்களுக்கு அந்த ஐரோப்பிய யூனியனுடைய கமிஷனர்ஸ் இருபத்தி ரெண்டு அமைச்சர்கள் ஐரோப்பிய யூனியனோட தலைவரோட இங்கே வந்து இறங்கும்போது சொன்னேன், ஐரோப்பாவுடைய மார்க்கெட் இந்தியாவுக்கு தேவை, இந்தியாவுடைய மார்க்கெட் அவங்களுக்கு தேவை. இப்போ எல்லாருமே அமெரிக்காவுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு நாடு வரவே முடியாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அமெரிக்காவுக்கு மாற்றா ஆப்பிரிக்கா மற்றும் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய கஜகஸ்தான் போன்ற நாடுகள், ரஷ்யா குறிப்பாக, ஏன்னா அவங்க பொருளாதாரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. போர் நிறுத்தத்துக்கு பிறகு இன்னும் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆவாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த நாடுகளுடைய நம்மளுடைய வர்த்தக உறவு அப்படின்றத அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கவங்க தயவுசெய்து இந்த இதை வந்து நான் வந்து உங்களுக்கு நான் எக்கனாமிக்கலாக இதை பற்றி சொல்லலை, ஜியோ பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு ஷாக் இருக்குது. ஸோ அமெரிக்காவை மட்டும் நம்பி ஏற்றுமதி செஞ்சு கொடுத்துருக்கவங்க தயவுசெய்து ரஷ்யா, கஜகஸ்தான், கிர்கிஸ்தான் போன்ற வேற சில நாடுகளையும் பாருங்கள். இன்னைக்கு வந்து மொழி ஒரு தடையே கிடையாது. பேசக்கூடிய அளவுக்கு நம்ம அந்த மொழிகளை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டாதான் நம்ம நம்மளுடைய வியாபாரத்தை அடுத்த நாடுகளுக்கு ரிஸ்க் இல்லாமல் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இந்த இடத்துல ஷார்ட் டேர்மாக இந்தியாவுக்கு ஒரு ஒரு வருடத்துலேருந்து ரெண்டு வருட காலத்துக்கு ஒரு ஷாக் இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இதே ஷாக் இதை விட அதிகமாக சைனாக்கு இருக்குது, ஐரோப்பிய யூனியனுக்கும் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போடைய அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டன் டோம், அயரன் டோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேலோடைய அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப பேர் பெற்றது. அதே மாதிரியான கோல்டன் டோம், இதை விட ஒரு பெட்டராக கோல்டன் டோம் சிஸ்டம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. இப்போ எதுக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஏதோ அவங்ககிட்ட அயரன் இருக்கு, நம்ம கிட்ட கோல்டன் இருக்கு அப்படி கிடையாது. சைனாவுடைய மிசைல் டெக்னாலஜி நாளுக்கு நாள் வருடத்துக்கு வருடம் அட்வான்ஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ சைனா இப்போ நினைச்சாங்கன்னா அமெரிக்காவை தாக்கக்கூடிய வல்லமை இருக்கு. இதே காரணத்துக்காக தான் பாகிஸ்தான் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான ஏவுகணையை தொல்லுன்னு போகும்போது அவங்க மேலே சாங்ஷன்ஸை போட்டாங்க. ஏன்னா அவங்க பார்க்கறது இந்த மாதிரியான நாடுகள் கிட்ட அமெரிக்கா வரைக்கும் வந்து சேரக்கூடிய ஏவுகணைகள் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ ஒரு ஸ்ட்ராங்கான மிசைல் டிஃபென்ஸை அவர் தயார்படுத்தணும்னு நினைக்கிறாரு. நான்கு டு எட்டு வருட காலத்துல அமெரிக்காவுடைய காங்கிரஸ், அதாவது அமெரிக்கா அரசாங்கமே இதுக்கு வந்து இதுக்கான நிதி உதவியை செய்யும், இதற்கான ஃபண்டிங் பண்ணும் அப்படின்றாரு. இப்போ இதோடைய உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, நாளைக்கு அவங்க சைனாவை ரொம்ப ரொம்ப சீரியஸாக இப்போ அமெரிக்கா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாள் வரைக்கும் ஒரு எக்கனாமிக்கல் த்ரெட்டாக தான் சைனாவை பார்த்தாங்க, மிலிட்ரி த்ரெட்டாக பெரிய லெவலில் பார்க்கல. நடு நடுவில் பென்டகன் சில ஆர்டிகல்ஸ்லாம் விடுவாங்க, அது அவங்க நிதி ஒதுக்கீடை வாங்குறதுக்காக சைனாவை ஒரு ஒரு எதிரியாக அவங்க வந்து காமிப்பாங்க. ஆனால் இப்போ ட்ரம்ப் சைனாவை ஒரு மிலிட்ரி அட்வர்சரியாக கிளியராக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு இராணுவ ரீதியாக தங்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு சக்தியாக சைனாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதோடைய தாக்கம் தான் இந்த கோல்டன் டோம் சொல்லக்கூடிய இந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உள்ளே கொண்டு வராங்க. அதன் பிறகு உள்நாட்டு பிரச்சனையில மிக முக்கியமாக அவர் எடுத்து வைக்கிறது எண்ட் ஆஃப் ஓக்கிசம் அப்படின்றது. இந்த என்னோட ஆண் இருக்கவங்க பெண்ணா மாறிக்கிறது, பெண்ணா இருக்கவங்க ஆணா மாறிக்கிறது, அப்புறம் நான் ஆண் உடம்புல இருக்கிறேன் ஆனா எனக்கு பெண்ணிய சிந்தனைகள் இருக்கு, நான் பெண் தான் அப்படின்னும், இந்த மாதிரி இந்த பைத்தியகாரத்தனத்துக்கு முடிவே இல்லாம இது ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியாவே ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் யூகேல இருக்கக்கூடியவர் ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் என்கிட்ட சொன்னது, அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் கோடிக்கணக்கான பணம் இந்த மாதிரியான சித்தாந்தங்களை, இந்த மாதிரியான க- கருத்துக்களை மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ப்ராபகண்டா பண்றதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது படம் எடுக்க காசு கொடுத்துருக்காங்க, யோசிச்சு பாருங்க. இப்போ அதை கம்ப்ளீட்டா ட்ரம்ப் ஸ்டார்ட் பண்ற ஸ்டாப் பண்றாப்புல. ஒரே ஒரு சித்தாந்தம் தான், ரெண்டே ரெண்டு பால் தான், பாலர்கள் தான், ஒன்று ஆண் பால், ஒரு பெண் பால், அது தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்றது தான் இது. ஸோ அமெரிக்காவிலேருந்து இது ஆர இது இந்த மொத்த பைத்தியக்காரத்தனமே அமெரிக்காவிலேருந்து தான் ஆரம்பிச்சது. பிறகு ஐரோப்பா நாடுகளில் போச்சு. நம்ம ஊர்லேயும் இங்கே எங்கேயுமா சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். எங்கே இதோடைய மூலக்கரு இருக்கோ அதையே முடிக்கக்கூடிய வேலையை இப்போ ட்ரம்ப் எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சட்டத்தை, புது சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா permanent ban on sex change in children. இந்த பாலின மாற்றத்துக்கான அறுவை சிகிச்சை குழந்தைகள் அப்படின்றது அமெரிக்க குழந்தைகளை இனிமேல் பண்ணவே கூடாது அப்படின்ட்டு அது ஒரு கிரிமினல் சட்டமாக கொண்டு வரதுக்கான வேலையை ட்ரம்ப் அந்த தாட்ஸை கொடுத்துருக்காரு. நிச்சயமா வரக்கூடிய காலங்களில் அமெரிக்காவில் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும். குழந்தைகள் ஆஹ், இது அந்த குழந்தைக்கு தெரியுமா, இது என்னன்னு கூட தெரியாது. அதில் நஞ்சை வச்சு ஆணா இருக்க குழந்தைய பெண்ணா மாற்றுறது, பெண்ணா இருக்க குழந்தைய ஆண்ட ஆணையை மாற்றுறதுன்னு சொல்லி இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம நாட்டில் ஒரு ஹைதராபாத் இருந்திருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், இது மாதிரியான ஒரு நிதியுதவி பெற்ற ஹாஸ்பிட்டல் கூட இப்போதான் சமீபமாக மூடினாங்க. ஸோ இதையுமே ஒரு டோட்டலாக பண்றாரு. இது அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை. இந்த ரஷ்யாவுடைய ராஜதந்திரம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். ஜெலன்ஸ்கி ரியலைஸ் பண்ணி இப்போ அமெரிக்கா கிட்ட கிட்ட திரும்ப வர்றதை நம்ம பார்க்குறோம். இதுல அவசர அவசரமா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நாங்க படைகளை அனுப்புறோம், நாங்க உங்களுக்கு ரெண்டு மூணு மூணு பில்லியன் டாலர் பணம் தரோம்னு சொல்லக்கூடிய யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இப்ப நம்ம கம்ப்ளீட்டா காணாம போயிட்டோம், எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தையில நாமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்களை கூட்டிக்கிட்டு ஸ்டாமர் மற்றும் மேக்ரோன், பிரெஞ்சு மற்றும் யூகேவோட பிரைம் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் அமெரிக்கா வரேன்னு சொல்லி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க அமெரிக்கா இல்லாத ஒரு நேட்டோவுடைய கூட்டத்தை நேற்று தான் லண்டன்ல கூட்டினதை நம்ம பார்த்தோம். இப்போ அதெல்லாம் ஒரே நாள்ல தலைகீழா மாறி இப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது தங்கள் நாங்கள் தங்களோட பிரசன்ஸ் அங்கே இருக்கணும், நாமளும் அந்த ஒரு டிக் இந்த பாக்ஸ் போடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ ஐரோப்பா மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு. அந்த அவங்களுடைய ரெலவென்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. ஒரு காலத்தில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஐரோப்பாவுடைய தாக்கம் அப்படின்றது மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் தான் இது.
இப்போ லாட்வியா போன்ற நாடுகள், அந்த ஒரு நாட்டோட ஒரு சுவாரஸ்யமான செய்தி சொல்கிறேன். லாட்வியா லாத்வியா நாட்டில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உக்ரைனுக்கு எப்படி உதவிகள் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குடிச்சிட்டு வாகனம் ஓட்டல ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல நீங்கள் மாட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வண்டியை கன்ஃபெஸ்டிகேட் பண்ணி பறிமுதல் செஞ்சு அந்த வண்டியை உக்ரைனுக்கு கிஃப்டாக கொடுத்துட்றாங்க, இந்தாங்க உதவி எடுத்துக்கின்ட்டு. இப்போ ஒரு ஐம்பத்தாறு வண்டி ஏதோ ஒன்று பிரைவேட் வண்டி, தனிநபர்களுடைய வண்டி, அவங்க ஏதோ ஒரு குற்றத்தில் இந்த மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவ் மாதிரியான குற்றங்களை ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அவங்களோட வண்டிகளை பறிமுதல் செஞ்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கலாக இவங்களுடைய திங்கிங் மெச்சூரிட்டி, ஒரு நா ஒரு நாடு இந்த மாதிரியான ஹெட்லைன்ஸ் எல்லாம் வர்றதுன்றது ஒரு சரியா இருக்காது. பட் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பெலருஸோட அதிபர் இப்போ அவருமே ஒரு அதாவது ஐரோப்பா நாடுலேயே ஒரே ஒரு நாடு தான் ரஷ்யாவுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய நாடு, பெலருஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன நாடு. அதோடைய அதிபர் இந்த பேச்சுவார்த்தை, அதாவது ஜெலின்ஸ்கியும் புத்தினும் பேசக்கூடிய தருணத்துல நான் இருந்து மத்தியஸ்தம் பண்றேன் அப்படின்ற அந்த ரோல் அவர் எடுத்திருக்காரு. ஸோ கிழக்கு ஐரோப்பால ரஷ்யா ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சிறு நாடு இப்போ லைம்லைட்டுக்கு வந்துருச்சு. மேற்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஐரோப்பா, வடக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எந்த நாடுமே இங்க பார்த்தீங்கன்னா ரிலவன்ஸே இல்லாம இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி உக்ரைனோடைய பார்டர் கார்ட்ஸ், சமீபத்தில் லேட்டஸ்டாக வந்த செய்தி, உக்ரைனோட பார்டர் கார்ட்ஸ் கர்ஸ்க் ரீஜனில் அந்த படைகளுக்கு சப்போர்ட்டாக இப்போ போங்கன்னு இது பண்ணும்போது அந்த உத்தரவை அந்த படைப்பிரிவுகள் ஏற்க மறுத்துட்டாங்க. அதாவது ஜெலின்ஸ்கி தான் அதிபர், முப்படைகளோட தளபதி, சுப்ரீம் கமாண்டர் ஜெலின்ஸ்கி தான். அவங்க இராணுவ தளபதிகள் போட்ட உத்தரவை இப்போ அவங்களுடைய எல்லை எல்லையோர காவல் படை, துணை இராணுவம் அப்படின்றது மறுக்கிறாங்க. இது ரொம்ப சீரியஸான விஷயம். ஏன்னா ஒரு போராட்டம், மறியல், யூனியன் இதெல்லாம் நீங்கள் எங்கே வேணால் பார்க்கலாம். ஆனால் ஃபோர்ஸஸில் மட்டும் நீங்கள் பார்க்கவே முடியாது. காவல்துறையிலோ இராணுவத்திலையோ இந்த மாதிரியான பேச்சுக்கே அங்கே இடமே கிடையாது. சுய செய்கிற வேலையை சொல்கிறது மட்டும்தான் அங்கே வேலை. அப்போது இந்த இடத்துல ஒரு சின்ன மியூட்டினி, ஒரு புரட்சி உருவாகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஜெலின்ஸ்கிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆபத்து நெருங்கி இருக்குது அப்படின்ற செய்திகள் வருது. இதை தான் அவர் நெகோசியேஷன் டேபிளில் கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதை ரஷ்ய ஊடகங்கள் இன்டர்செப்ட் பண்ணி அவங்க உளவுத்துறையோடைய ரீச்சை வச்சு பிரேக் பண்ணி அந்த காணொலிகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனலில் சேலஞ்ச் பண்ணியிருக்கோம், சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த ட்ரம்ப்போட உரையில எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இராணுவ ரீதியாக சீனா மேலே ஒரு பெரிய ஒரு ரிமார்க் எங்கேயுமே இல்லை. அப்போ இந்த பிரச்சனைகள் அடுத்த ஒரு வருட காலம் இருபத்தைந்து, இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்துக்குள்ளதான் சுழன்று இருக்க போகுது அப்படின்னு நிதர்சனமான உண்மை. ஆனால் சைனா பிரியம் பண்ணிட்டு எந்த விதமான போருக்கும் நாங்கள் தயார், மோதி பார்க்கலான்ற மாதிரி ஒரு டைலாக் விட்டுருக்காங்க. இதற்கு இராணுவ ரீதியாக ட்ரம்ப் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறாரு அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இந்த பிரச்சனைகளை முடிச்சு இருபத்தி ஆறுல இருந்து அடுத்த ஒரு இருபது வருட காலம் பார்த்தீங்கன்னா மொத்த உலக அரசியலுமே இந்து மகா சமுத்திரத்தில் தான் இருக்க போகுது. அதற்கான ப்ரிப்பேர்ட்னஸ் தான், அதுக்கான தயார் நிலையை தான் இப்போ ட்ரம்ப் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள இந்த இருக்கக்கூடிய போர்களெல்லாம் முடிச்சு உள்நாட்டு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்றதா பார்க்குறாங்க. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சிங்கன்னா, உலகம் முழுக்க எல்லா நிதி உதவியும் நிறுத்திட்டாங்க, உக்ரைனுக்கான நிதி உதவியும் நிறுத்திட்டாங்க, ஆயுத உதவியும் நிறுத்திட்டாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு மட்டும் நிறுத்தவே இல்லை. இஸ்ரேல் சிரியாவை இப்போ குறி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதி சிரியாவில் வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. அதோட ஜியோ பாலிட்டிக்ஸ் இப்போ நம்ம ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்ஸ் அது ரெடி ஆனோடனே உங்ககிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.